பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மாவட்ட செயலாளர்களுடன் தனித்தனியே ஆலோசனை நடத்த திட்டம். கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் ரேவதி. ரேவதி, வணக்கம். மக்களவை தேர்தலுக்கு அதிமுக ஆயத்தமாக இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த ஆலோசனை கூட்டத்தில் தற்பொழுது என்னென்ன விவரங்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம். நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை பல்வேறு கட்சிகள் தயாரிக்க வரக்கூடிய நிலையில் அதிமுகவை பொறுத்தவரை சில மாதங்களுக்கு முன்பிருந்தே இதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. குறிப்பாக பல்வேறு அணிகளுக்கான கூட்டங்களும் நடத்தப்பட்டு பூத் கமிட்டி அளவில் கட்சியை வலுப்படுத்துவதற்கான செயல்பாடுகள் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் இன்றைய தினம் அதிமுக தலைமை அலுவலகத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி தலைமையில் தலைமை கழக செயலாளர்கள், தலைமை கழக மாவட்ட செயலாளர்களான கூட்டமானது நடைபெற்றது. இந்த கூட்டத்தை பொறுத்தவரை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பல்வேறு அறிவுறுத்தல்களை இந்த தேர்தல் தொடர்பாக அவர்களுக்கு அளித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மாவட்ட செயலாளர்களுக்கு தங்கள் தொகுதிகளுக்கு உட்பட்ட, அதாவது அந்த மாவட்ட செயலாளர்கள் பகுதிகளுக்கு உட்பட்ட மக்களவை தொகுதியில் சிறப்பாக பணியாற்றக்கூடிய நிர்வாகிகள் பட்டியல் தயாரிக்க வேண்டும் என்றும், தேர்தல் பணிகளை அனைத்து நிர்வாகிகளும் ஒருங்கிணைந்து மேற்கொள்ள வேண்டும் என்றும் அறிவுறுத்தியிருக்கிறார். அது மட்டுமின்றி நிர்வாகிகளுக்குள் கருத்து வேறுபாடுகளை இருந்தால் அதனை களைய வேண்டும் என்றும், சுமூகமாக செயல்பட்டு கூட்டணியில் உள்ள கட்சி நிர்வாகிகளுடனும் இணைப்போடு செயல்பட்டு பல்வேறு செயல்பாடுகளில் ஈடுபட வேண்டும், சுமூகமாக செயல்பட வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். மாற்றுக் கட்சியில் உள்ளவர்களை அதிமுகவில் இணைக்க கவனம் செலுத்த வேண்டும், அவற்றை கவனம் செலுத்தி சிறப்பாக பணியாற்ற வேண்டும் என்றும் அறிவுறுத்தல்களை கொடுத்திருக்கிறார். கூட்டணியை பொறுத்தவரை நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தலைமையில் கூட்டணி அமைத்து வெற்றி பெறுவோம் என்று அதிமுக பொதுச் செயலாளர் கலந்து கொள்ளக்கூடிய கூட்டங்களில் எல்லாம் தொடர்ச்சியாக தெரிவித்து வரக்கூடிய நிலையில் கூட்டணி குறித்து எந்த கவலையும் இன்றி பூத் கமிட்டி அளவிலும் கட்சியின் பலப்படுத்துவதின் அளவிலும் தேர்தலுக்கான பணிகள் அளவிலும் செயல்படுங்கள் என்றும் அறிவுறுத்தலானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஆயத்தமாகும் வகையில் தமிழகம், புதுவை உள்ளிட்ட 40 தொகுதிகளுக்கும் உள்ள வேட்பாளர்களை தேர்வு செய்யும் பணியில் ஈடுபட போவதாகவும் தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. குறிப்பாக இன்று மாலை முதலாக சென்னை பசுமை வழிச்சாலையில் இருக்கக்கூடிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தனது இல்லத்தில் மாவட்ட செயலாளர்களிடம் தனித்தனியே ஆலோசனை நடத்த இருப்பதாகவும் தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை ஒவ்வொரு தொகுதிகளுக்கும் எந்தெந்த நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை எந்தெந்த வேட்பாளர்களை நிறுத்த வேண்டும் என்பது குறித்து அந்தந்த தொகுதிக்குட்பட்ட மாவட்ட செயலாளர்களிடம் ஆலோசனை மேற்கொண்டு யாரை வேட்பாளராக நிறுத்தலாம் என்று ஆலோசித்த பின்னரே முடிவெடுக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான ஆலோசனை கூட்டம் தான் இன்று மாலை முதல் தொடங்கியிருக்கிறது. குறிப்பாக இன்றைய தினம் கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களை சென்னையில் இருக்க சொல்லியும் அறிவுறுத்தியிருக்கிறார். தொடர்ந்து ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களுக்கும், அதாவது அதிமுக கட்சியை பொறுத்தவரை இருக்கக்கூடிய மாவட்ட பிரிவுகளுக்கு அமர்த்தப்பட்டிருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் தனித்தனியே அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்கள் தெரிவிக்கக்கூடிய வேட்பாளர்களுக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்கின்றன, அதாவது எந்த வேட்பாளர்களை நாடாளுமன்ற தேர்தலில் அந்தந்த தொகுதிகளில் நிறுத்தலாம் என்பது குறித்து ஆலோசனை மேற்கொள்ள உள்ள மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அதனை கருத்தில் கொண்டு வேட்பாளர்கள் தேர்வானது செய்யப்பட வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை சிறப்பாக அதிமுக தயாராகி கொண்டிருக்கிறது என்று இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட பின் முன்னாள் அமைச்சர்களும் சிறப்பாக தெரிவித்திருக்கின்றனர். கூட்டணி குறித்து பொறுத்தவரை பொதுச் செயலாளர் தான் முடிவெடுப்பார் என்றும் அவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த முடிவானது, அதாவது மாவட்ட செயலாளர்களிடம் தனித்தனியே ஆலோசிக்கக்கூடிய முடிவானது தொடர்ந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை முன்னணியில் சிறப்பாக அதற்கான கட்சி அளவிலான செயல்பாடுகளில் அதிமுக செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்கு மிகவும் வேகத்துடன் சிறப்பாக தயாராகி வருகிறது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
முழுமையான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரேவதி. தொடர்ந்து மற்ற செய்திகளை பார்க்கலாம். திண்டுக்கல் மாவட்டத்தில் பரவலாக கனமழை பெய்து வரும் நிலையில் பேகம்பூர் பள்ளிவாசல் பகுதியில் மழைநீருடன் கழிவுநீர் கலந்துள்ளதால் பொதுமக்கள் அவதிக்கு உள்ளாகினர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர்